Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஓவுலேஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நடக்கணும். ஸோ அந்த நிகழ்வு உங்களுக்கு கரெக்டாக நடந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சிங்கிறது வந்து சக்ஸஸ் ஆகும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை நல்லா வளர்ச்சி அடைய மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை நல்ல வளர்ச்சி அடையுது, ஆனால் வெடிக்க மாட்டேங்குது, சரியான நாளில் வந்து வெடிக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த clove Water ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. Clove Water நீங்கள் குடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்ஹெச் ஹார்மோனோட லெவலை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ நேச்சுரலாகவே கருமுட்டையை வந்து நல்லா வெடிக்க வைக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ரொம்ப நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் சரியாக நடக்க மாட்டேங்குது எனக்கு, ஸோ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம்லாம் எனக்கு வந்து இருக்குது, இதுக்கு முன்னாடிலாம் வந்து இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த clove Water நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் கருமுட்டையை சரியான நாட்களில் இயற்கையாகவே வெடிக்க வைக்க இது வந்து ஹெல்ப் பண்ணும். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு வாட்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பெரிய கிளாஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு சட்டியில் ஊற்றிட்டு நல்லா வந்து சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பபுள்ஸாக வந்து வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பை வந்து அதில் போட்டுருங்க. அந்த தண்ணியில் போட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கிளாஸ் நம்ம ஊற்றின தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கிளாஸ் ஆகிற வரை வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா மூடி போட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வர மார்னிங் வர வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஊறட்டும். அந்த வாட்டர்லேயே நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் அதை வந்து ஃபில்டர் பண்ணி நீங்கள் வந்து குடிக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வர குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆன தேர்ட் டேலேருந்து நீங்கள் வந்து குடிக்க ஆரம்பிக்கலாம். தேர்ட் டேலேருந்து ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது செவன்டீன்த் டே வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். மூணாவது நாள்ல இருந்து பதினாறாவது நாள் வரை நீங்கள் குடிக்கணும். பதினேழாவது நாள்ல இருந்து நீங்கள் வந்து குடிக்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஓவுலேஷன் வர நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபெர்டிலிட்டியை வந்து பூஸ்டப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் எல்ஹெச் லெவலையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி உங்களோட கருமுட்டையை நேச்சுரலாகவே வெடிக்க வைக்கிறதுக்கு, அதாவது நேச்சுரலாக ஓ ஓவுலேஷன் வந்து நடக்க வைக்கிறதுக்கு இது ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. அடுத்த வீடியோவை அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.